ஆனா இந்த நேரத்துல இது மாதிரி ஒரு மாற்றம் வருதுன்னா ஏன் அதுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு? மிலாட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நான் சுப்ரீம் கோர்ட் போவேன், நீங்க எங்க வேணா போங்க, இது என் கோர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த சாட்சிகளை அனுமதிப்பார்.
போங்க. போங்க. முடிப்பாரு. ம்.
சினிமாவுக்கு அது பொருத்தம்.
ம்.
ஆனா ரியல் லைஃப்ல அந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டுக்கு டைம்ல ஆர்கியூமெண்ட் எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்குது. இந்த கோர்ட்டு படத்துல கூட ஜட்ஜ்மெண்ட் டே அன்னைக்கு போயிட்டு ரீகால் கொடுக்கறது வந்து பெரும்பாலும் எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
இருந்தாலும் சினிமாக்காக ஒரு சில சீன்கள் இருக்குது, அதை ஏற்றுக்கலாம்.
சுவாரஸ்யத்துக்காக சேர்க்கிறாங்க.
அந்த மாதிரி இந்த நீதிபதிகள் இந்த விவகாரங்கள்லாம் பார்ப்பாங்க. அவங்களும் மனிதர்கள், அவங்களுக்கு தெரியும். ஆனா அது வந்து சட்டத்துக்கு புறம்பா இருக்கும் பொழுது சட்டம் என்ன சொல்லுதோ அதை பிரகாரம் சீனியர் கவுன்சில்கள் முகுல் ரோஹத்கியோ கபில் சிபலோ வச்சு வாதாடும் போது அந்த வாதத்துக்கு அடிப்படையில தான் அவங்க முடிவெடுக்க முடியும்.
ம். ஆனா என்னன்னா சார், இந்த அவர் ஜாமீன்ல விட்ட அன்னைக்கு வெளியில வந்து திரு என் ஆர் இளங்கோ செய்தியாளர் சந்திக்கும் போது அவர் அமைச்சராகிறதுக்கு எந்த தடையும் இல்லை, அமைச்சராக வேண்டாம்லாம் நீ ஆர்டர்ல எதுவுமே இல்லை, அதனால அமைச்சராக பதவி ஏத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஆமா, அதையே இவங்க திருப்பிட்டு கேட்குறாங்க, நாங்கள் அமைச்சர் ஆக சொல்லி உங்களுக்கு பர்மிஷன் ஏதாவது கொடுத்தோமான்னு கேட்குறாங்க.
ம். ம். ஆனா அவங்க அந்த இன்டர்பிரேஷன் இவங்களுக்கு சாதகமா எடுத்துக்கிட்டாங்கிறது தான் பிரச்சனை.
அதுதாங்க சொல்றேன், சட்டத்துல வார்த்தைகளை வச்சுலாம் விளையாட முடியாது, அவங்களும் விளையாடுவாங்க.
ம்.
இப்போ வே துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் முதல்வருக்கு இருக்கு.
ம். தமிழக அரசுக்கு இருக்கு.
முதல்வர் முதல்வருக்கு தான், அப்படிதான் மசோதா.
ம். ம். ம்.
ஆனால் கவர்னர் வந்து வேந்தரா இருப்பார். ஆனா என்ன உருட்டுனாங்க, கவர்னர் வேந்தர் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா உருட்டுனாங்க, வேந்தரே முதலமைச்சர் தான்லாம் உருட்டுனாங்க.
வேந்தரே வேந்தரே முதலமைச்சர் தான்.
ஒரே நாள் தான், அன்னைக்கு நைட்டே யாரோ சொல்லிட்டாங்க போல, கூப்பிட்டு எல்லாம் தெரிஞ்சு போய் கப் வாயை மூணு நாள் திறக்கவே இல்லை. சட்டத்துல கரெக்டா எல்லா விஷயத்தையும் கவனிக்கணும். வேந்தரை நீ துணைவேந்தர்களை நியமிக்கிற அதிகாரம் முதல்வருக்கு இருக்கு. ஆனா அதுக்காக அவர் வேந்தர் ஆயிட முடியாது. வேந்தர் வந்து கவர்னர் தான்.
ம்.
அந்த அடிப்படையில தான் வேந்தர் வந்து துணைவேந்தர்களான கூட்டத்தை கூட்டுறாரு.